வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சைப்ரஸ் மீதும் யுத்தம் செய்வோம், எங்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை, ஹிஸ்புல்லா ஆவேசம். ஹமாஸை அழிப்பது கடினம், வதந்திகளை பரப்பும் இஸ்ரேலிய ராணுவம். கவுதிகள் தாக்கிய கப்பல் கடலில் மூழ்கி மாயம். ரஷ்யா வடகொரியா புதிய ஒப்பந்தம், ஆயுத சப்ளைக்கு எல்லை இல்லை. சீனா அமெரிக்கா மீண்டும் முரண்பாடு. ஹிஸ்புல்லாஹின் தலைவர் நஸ்ரல்லாஹ் இன்று சில முக்கிய விடயங்களை தெரிவித்துள்ளார். சைப்ரஸ் தனது விமான நிலையங்களை இஸ்ரேலிய போர் விமானங்களுக்கு திறந்தால் நாங்கள் சைப்ரஸை தாக்குவோம் என தெரிவித்துள்ளார். இது பற்றி மேலும் கூறியதாவது, இஸ்ரேலிய விமானப்படை அதன் விமான நிலையங்களை பயன்படுத்த சைப்ரஸில் பயிற்சி பெறுவதாக தகவல் உள்ளது. சைப்ரஸை எச்சரிக்கிறோம், சாத்தியமான போரின் போது இஸ்ரேலுக்கு அதன் விமான நிலையங்களை திறந்தால் நாங்கள் அதை போரின் ஒரு பகுதியாக கருதுவோம். ஹிஸ்புல்லாவின் ஆள்பலம் 1 லட்சத்திற்கும் அதிகமாக உள்ளது. எங்களிடம் ஹைவாவுக்கு முன், ஹைவாவுக்கு அப்பால் உள்ள காட்சிகள் உள்ளன. சியோனிச அமைப்பிற்குள் நாம் அடைய முடியாத ஒரு புள்ளி கூட இல்லை என்பது எதிரிக்கும் தெரியும். மொத்த போர் ஏற்பட்டால் ஒவ்வொரு ATGM ஏவுகணை மற்றும் ட்ரோன் ஆகியவை துல்லியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இலக்குகளை நோக்கி செலுத்தப்படும். மத்திய தரைக்கடலில் தங்களுக்கு காத்திருப்பது குறைத்து மதிப்பிடக்கூடியது அல்ல என்பதையும் எதிரி அறிந்திருக்க வேண்டும். நாம் வான்வழி, நிலம் மற்றும் கடல் வழியாக வர வேண்டும் என்று எதிரி எதிர்பார்க்க வேண்டும். லெபனான் மீது திணிக்கப்பட்ட போர் ஏற்பட்டால் எதிர்ப்பு எல்லைகள் இல்லாமல் போராடும் நாங்கள் எந்த சமன்பாடுகளுக்கும் எந்த சட்டங்களுக்கும் கட்டுப்பட மாட்டோம். இதை சியோனிச எதிரிகளும் அவர்களது அமெரிக்க எஜமான்களும் கவனமாக கேட்கட்டும். காசா தொடர்பான நமது கடமையை செய்வதிலிருந்து எதுவும் நம்மை தடுக்காது. லெபனான், ஏமன், ஈராக் ஆகிய நாடுகளில் போர் முனைகளை மூடுவதற்கான ஒரே தீர்வு எளிதானது. காசா மற்றும் எங்கள் பாலஸ்தீன மக்கள் மீதான போரை நிறுத்துங்கள் என தெரிவித்துள்ளார். IDF செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி புதன்கிழமை கமாஸ் குழுவை ஒழிப்பதற்கான இஸ்ரேலின் போர் நோக்கத்தை தற்போது அடைய முடியாதது என்றவாறு தெரிவித்துள்ளார். இது காசாவில் போரை கையாள்வது தொடர்பாக பிரதமர் பெஞ்சமின் netanyahuவுக்கும் உயர் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இடையிலான பதற்றங்களை மேலும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. கமாஸை அழிக்கும் நோக்கத்துடன் களமிறங்கிய இஸ்ரேல் கமாஸை மறைந்து போக செய்கிறது. வெறுமனே பொதுமக்களின் பார்வையில் மணலை வீசுகிறவாறு சில வதந்திகளையே பரப்புகின்றனர் என்றவாறு ஹகாரி சேனல் 13க்கு செய்தி அளித்த பேட்டியில் கூறினார். ஹமாஸ் ஒரு குழு, ஹமாஸ் ஒரு கட்சி, இது மக்களின் இதயங்களில் வேரூன்றியுள்ளது. நாங்கள் ஹமாஸை அகற்ற முடியும் என்று யார் நினைத்தாலும் அது தவறு என்று அவர் தொடர்ந்தார். காசா பகுதியில் அரசாங்கம் ஒரு மாற்றீட்டை கண்டுபிடிக்கவில்லை என்றால் ஹமாஸ் நிரந்தரமாக இருக்கும் என்று ஹகாரி எச்சரித்தார். இதற்கு பதிலளித்த netanyahuவின் அலுவலகம் ஒரு அறிக்கையில் பாதுகாப்பு அமைச்சரவை ஹமாஸின் ராணுவ மற்றும் நிர்வாக திறன்களை அளிப்பதை போர் இலக்குகளில் ஒன்றாக வரையறுத்துள்ளது என தெரிவித்துள்ளது.
செங்கடல் வழியாக சென்ற சரக்கு கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் அந்த கப்பல் கடலுக்குள் மூழ்கியது. மேலும் இந்த சம்பவத்தில் மாலுமி உயிரிழந்துள்ளதாக அஞ்சப்படுகிறது. இது குறித்து பிரிட்டன் ராணுவத்தின் கடல் வர்த்தக கண்காணிப்பு பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, லைபீரியா கொடியேற்றப்பட்ட கிரீஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான MV tutor என்ற கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியதில் அது சேதமடைந்தது. இதில் ஒரு மாலுமி மாயமானார். எஞ்சியவர்கள் அனைவரையும் அமெரிக்காவின் USS Philippine சீபோர் கப்பல் மீட்டது. இந்த நிலையில் தாக்குதலுக்கான MV tutor கடலுக்குள் மூழ்கியது தற்போது தெரிய வந்துள்ளது. கப்பல் மூழ்கிய பகுதியில் அதன் உடைந்த பாகங்களும் எண்ணெயும் மிதப்பதை கடற்படை கண்டறிந்தது. அந்த கப்பலில் மாயமான மாலுமி உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவுதிகள் தாக்குதல் காரணமாக கடலுக்குள் மூழ்கிய இரண்டாவது சரக்கு கப்பல் இதுவாகும். காசாவில் இஸ்ரேலுக்கு ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ் படையினருக்கும் இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் 7 முதல் போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரில் ஹமாஸ் படையினருக்கு ஆதரவாக ஈரானின் ஆதரவு பெற்ற மற்றொரு ஆயுத குழுவினரான ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இஸ்ரேல் தொடர்பான சரக்கு கப்பல்கள் மீது மட்டுமே தாக்குதல்கள் நடத்துவதாக ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கூறினாலும் அனைத்து கப்பல்களும் குறிவைக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இதனால் உலகின் முக்கியத்துவம் வாய்ந்த வர்த்தக வழித்தடங்களில் ஒன்றான செங்கடல் பகுதியில் சரக்கு போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதையடுத்து ஹவுதிகளின் தாக்குதல் திறனை குறைப்பதற்காக அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் பகுதிகளில் அமெரிக்காவும் பிரிட்டனும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. அதையும் மீறி சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதிகளின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் தொடர்கின்றன. வடகொரியா சென்றுள்ள ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு அந்த நாட்டு அதிபர் கிம் ஜோங் உன்னுக்கு இடையே புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் புதன்கிழமை மேற்கொள்ளப்பட்டது. இரண்டு நாடுகளில் எந்த நாடு தாக்கப்பட்டாலும் இன்னொரு நாடு உதவுவதற்கு உறுதியளிக்கும் அம்சம் இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ளது. மேற்கத்திய நாடுகளுக்கு கவலையளிக்கக்கூடியது என்று கருதப்படுகிறது. இது குறித்து தலைநகர் பியோங்கியாவில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் விளாடிமிர் புடின் கூறியதாவது, ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே அனைத்து விவகாரங்களையும் உள்ளடக்கிய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் இடம்பெற்றுள்ள அம்சங்களில் எதிரி நாடுகளின் தாக்குதலுக்குள்ளாகும் போது பரஸ்பரம் இராணுவ உதவி செய்து கொள்ளும் அம்சமும் இடம்பெற்றுள்ளது. இந்த ஒப்பந்தம் தற்காப்புக்கானது மட்டுமே. தனது எல்லைகளை பாதுகாத்துக் கொள்ளும் வடகொரியாவின் உரிமை நிலைநாட்டப்படுவதை இந்த ஒப்பந்தம் உறுதி செய்கிறது. வடகொரியாவுடன் இராணுவ தொழில்நுட்ப மேம்பாட்டு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை ரஷ்யா மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளன என்றார் புடின். சீனாவின் எதிர்ப்பை மீறி திபெத்திய புத்த மத தலைவர் தலாய் லாமாவை அமெரிக்காவின் நாடாளுமன்ற குழு உறுப்பினர்கள் சந்தித்திருக்கின்றனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர்கள் சீனா தலாய் லாமாவுடன் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கூறியுள்ளனர். சமீப நாட்களாக சீனாவின் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்காவின் தலையீடுகள் அதிகரித்துள்ளன. ஏற்கனவே பல நாடுகளில் இதுபோன்ற தலையீடுகளை மேற்கொண்டு வந்த அமெரிக்கா தற்போது சீனா பக்கம் தீவிரமாக திரும்பியிருக்கிறது. இதற்காக அமெரிக்க நாடாளுமன்றத்தின் முன்னாள் சபாநாயகரான நான்சி பெலோசியை முன்னிறுத்தி காய் நகர்த்தி வருகிறது.
திபெத்திய புத்த மத தலைவர் தலாய் லாமாவை பெலோசி தலைமையிலான அமெரிக்கா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து பேசியுள்ளனர். இந்த சந்திப்புக்கு சீனா ஏற்கனவே கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தது. ஆனாலும் வழக்கம் போல இதை கண்டுகொள்ளாமல் அமெரிக்கா பெலோசியை இறக்கி ஆழம் பார்த்திருக்கிறது. இதனால் தெற்காசிய பிராந்தியத்தில் பதற்றம் சூடுபிடித்திருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பாக இந்தியாவுக்குள் வருவதற்கு முன்னர் அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் தலாய் லாமாவுடன் சீனா ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.